தேவாதி தேவா நீலச்செவ்வாயா,
தேவாதி தேவா நீலச்செவ்வாயா
நாராயண நாராயண. தேவாதி தேவா நீலச்செவ்வாயா நிரந்தரனே அல்வா.
நீரதி சயனா
தரிசனம் கண்டேன் தாமோதராவென்றே,
தரிசனம் கண்டேன் தாமோதரா என்றே.
தரிசனம் கண்டேன் தாமோதராவென்றேன் கருணையை
தரிசனம் இனிதாகமா
மண்ணும் பின்னும் மலர்ந்தாய் மாபலியை அழித்தாய்.
வளர்ந்தாய் மாமணியை அளித்தாய்.
மண்ணும் விண்ணும் மலர்ந்தாய் மாபலியை அழித்தாய். மாயவ அவதாரம்.
நீரதி
நாராயணம் நாராயணம் நாராயணம். நானோ பிரம்ம தேவருக்கும் கலைவாணிக்கும் மகனாக பிறந்து நாரதன் என்று பெயர் வகித்து நல்ல முறையிலே வாழ்ந்து கொண்டு வருகிறேன். ஒரு நாளொன்றுக்கு ஓர் கலகம் செய்யாவிடில் என்னுடைய சிரசாகப்பட்டது 1000 சிக்கராக போக வேண்டும் என்று அன்றே தக்கன் கொடுத்த சாபம் என் தலைமையில் காத்துக் கொண்டிருக்கிறேன். ஆனால் தற்போதெல்லாம் எனக்கு கலகம் கிடைப்பதே கிடையாது. எங்கு சென்றாலும் எனக்கு கலகமே கிடைக்கவில்லை. என்னை போன்று நிறைய பேர்கள் கலகம் செய்ய ஆரம்பித்து விட்டார்கள். அதனால் எனக்கு தற்போதெல்லாம் கலகம் கிடைப்பதே இல்லை. ஒருவேளை தக்கன் கொடுத்த சாபம் இன்று பலித்து விடுமோ என்று எனக்கு உள்ளத்திலே பயமாகவே இருக்கிறது. ஆனால் எங்கு தேடியும் கலகம் கிடைக்கவில்லை. ஸ்ரீமன் நாராயணன் மறைந்தால் என் கலகத்திற்கு சரியான வழி கிடைக்கும். ஏழு மலை மீதில் போயமர்ந்த ஹரிநாராயணா என் குரல் கேட்டு அருள் செய்வாய் பரமநாராயணா.
மீது போயமன் நாரணாய் குறை கேட்டு அருள் புரிவாய் பூரணா.
ஏழு மலை மீது போயமர்ந்த ஹரிநாரணா பல கோடி பல கோடி உயிர் வாழ்த்தும் பரந்தாமனா என் குரல் கேட்டு அருள் புரிவாய் வருவாய் கண்ணா.
எல்லாம் துணி மடிக்கிறது இந்த மாதிரி மேனேஜ்மெண்ட் வேலை ஃபுல்லாக எல்லாம் இருக்கும்.
பற்றி பற்றி அவதாரம் எடுத்திட்ட பகவான் ஐயா, பத்து சிரம் கொய்த
அவதாரம் எடுத்து
பற்றி அவதாரம் எடுத்திட்ட பகவான் ஐயா, பத்து சிரம் கொய்த ஒன்றாம் ஐயா, நான் கொண்ட அவதாரம் வருவாயா, நான் கொண்ட அவதாரம் வருவாயா, என் குரல் கேட்டு அருள்
துணியே வேணாம், சாப்பிட்டே வேணாம்.
பச்சை நாராயணம் நாராயணம் நாராயணனை பணிந்த காரணத்தினால் எனக்கு அபயம் இல்லை என்று அழகாகவே உரைத்து விட்டார் என்னுடைய பகவான். எங்கே கலகம் சத்தியலோகத்தை ஆள்கிறார் என்னுடைய தந்தை. பிரம்மனிடத்திலே சென்றால் கலகத்திற்கு சரியான வழி கிடைக்கும். நாராயண
சைலண்ட் சைலண்ட்.
ஏற்கனவே உனக்கு சப்ப வராது, இப்பதான் கோயில் சாப்பிட வீட்டுக்கு திருவிழா போச்சு. சப்ப வரல. சப்ப சப்ப
நான் என்னன்றேன்னா, உன் பாடிக்கை என் பாடிக்கை மூணு ஆகுமா?
உன் சுத்தூர் போற
சுத்தி பத்தி நீ ஏங்க சொல்றியா?
அப்படியே ஒரு
எட்டு ஒரே ஓட்டம் ஓடுவான். அந்த பையன் என்னடா ஆகுது?
சாரி சாரி ஐசோ சாரி, ஐசோ சாரி.
வீரா மாட்டாங்க. இங்கிலீஷ் இங்கிலீஷ் வேறடா இது.
விடு தலா, என்ன தலா மச்சான்?
சரி சரி, அதை விடு, அதை விடு. ஏய் மச்சானா
ஓ விடு சாக்கடா, என்ன சாக்கடா மாமா?
சகலியா
என்ன
பண்ணாத ரகல
வரலாம் வேணாம்,
போய் கிடையாது, தலை கிடையாது, கூத்தாடி முறை கிடையாது.
அதெல்லாம் தயவு செய்து எதுவும் வேணாம்.
சரி சரி விடு குருநாதா, ஆ விடு.
விஷயத்தை மட்டும் பேசுவோம். ஏய்
எஸ், எப்படி பேசுனா ஒத்துக்க எப்படிதான் பேசுறது?
சாமி ஒருத்தர் வர சொன்னா அருமா சக்கர தகல கால் போற காவல் காவல் இருக்கணும்.
ஆ
யாரு அனுமதி உள்ள போக கூடாது.
சூப்பர். சரி, அது குழுவால வந்துட்டு தலா
பண்ணி தெரிக்குதாங்க பேசும்போது. Sir sir sir
வர உஷா
திருமருள்
சரணம் சரணம்
குருவாயூரப்பா திருவருள் தருவாயப்பா.
ஆஹா, அழகாகவே பாடிக்கொண்டு நாமதத்தை உச்சரித்து வந்து விட்டேன் சத்திய உலகம். ஆனால் என்னை வரவேற்க ஒருவருமே காணவில்லையே.
வர உஷா வாக்குடு முக்கு
இதோ இருக்கிறார்களே காவலர்கள், சென்று பார்க்கலாம். ஆய்
ஏய் இன்னும் டியூட்டி முடியல, அப்புறமா போ போ போ.
வர உஷா.
ஏய், யாரவன்?
ஏய் பீடிலாம் ஏன்ட்ட கிடையாது, என்கிட்ட வந்து நாங்க வர உஷா.
பீடியா? நானா பீடி பிடிக்கிறோமா? ஏய்,
இந்த ஒரே தொல்லடா எப்பா
உசு தள்ள தாங்க முடியல தல.
என்ன பெரிய தொல்லையாகுது இவனுக்கு?
பெரிய விஷயம் இருக்குதா டேய்.
என்ன இம்ச?
ஏய் திம்சா போடா ஓரமா, வேலை மட்டும் வேலை மட்டும் பாரு.
ஓ சரி போடு.
டேய், யார் வந்து இப்ப பாடுறா இப்படி?
ஏய் போய் சொல்லியா யாரா கம்மி தான் நின்னுங்கிற, என்னத்து பேசுங்க? போ பேசு போ.
என்னடா இவ்வளவு பெரிய உருவம் வந்திருக்கு, என்ன பார்த்து பேசாம.
மனுஷனை வெறியாத்த கூடாது.
டேய், யாரா?
டேய் யாரா வான்கோயா வான்கோயா வான்கோயா
தீனு போயா, தீனு போயா, தீனு போயா.
இல்லடா, அவர் வான்கோழி இல்ல, தீன் கோழி இல்ல, சுத்தமான பொட்டை கோழி.
மட்டும் என்ன சிரிக்கா?
பறி போயா சாமி விட்டுங்கிறாரு.
சரி பிராய்லர் பிராய்லர். வா சாமி, இப்பதான் வரந்தா.
டேய், ஆனால் ஒண்ணு மட்டும் புரிகிறதுடா,
என்ன
என்ன சாமி
ஆபாச பிரிவுக்கு தாண்டா உலகத்தில் இடம் உண்டு.
விடுவா, அதெல்லாம் அப்படிதான்.
இல்ல இல்ல, சித்திரை வைகாசில நம்ம பக்கம் வருவீங்க. இப்ப இதுக்குள்ளேயே பொட்டாசில வந்துக்கிறீங்க.
வைகாசியா?
புரியலையே.
ஏய், யார் தெரியுதா?
யாரா?
ஏய், கிணத்துல தூர் வாடுறவரா இவரு. சீமா கவுத்து வச்சு வரக்கூடாது.
யார் போய் சொல்லி அவரா அவரா பூ விற்கிறவரா?
ஆ
டேய்,
சாமியா பூ தான் விற்கிறது. இது மாதிரி கையிலையும் கையிலையுமா சுத்தி இருப்பேன்.
ஏங்க, மாறு அளவா முழ அளவா?
என்ன மாறளவா முழ அளவு?
மாறு எவ்வளவு, முழ எவ்வளவு?
அட யாரா அவன்?
என்ன
பார்த்தா தெரியலையா? என்ன
மாறுனா இப்படி அளக்கிறது, முழம்னா இப்படி அளக்கிறது.
அப்பா, என்ன அவ்வளவு நீட்டாவா?
ஏன் என் குருநாதர் சொல்றான்னா, அந்த காலத்தெல்லாம் மாறு பூ வாங்கி மொன்னு வச்சுக்க, வாங்கி மொன்னா 4 பொம்னாட்டி வச்சுவாங்க என் வீட்டை.
ஏன் பூ வாங்கினா? அப்படியா?
ஆமா ஆமா ஆமாங்க, 4 பொம்னாட்டி வச்சுவாங்க.
என்னடா முழம்? அது யார் யாரு?
என் மொண்டாட்டி, என் வீட்டுக்காரி, என் சம்சாரம், என் ஒய்ஃப்.
பொண்டாட்டி, வீட்டுக்காரி, சம்சாரம், உனக்கு ஏற்கனவே பொறுப்பு
இல்ல 4 ஒன்று தானா?
எல்லாமே ஒண்ணுதான்டா.
டேய் டேய், ஆளை பார்த்த உடனே அவன் கூட பழகினா யார் எவரும் தெரியும் அவசியமே கிடையாது.
கிடையாது.
மனிதனுக்கு இறைவன் கொடுத்த ஒரு பெரிய வரப்பிரசாதம் எனக்கு பார்க்கும் பொழுதே சிந்தனை செய்யக்கூடிய மனுஷன் மட்டும் உண்டு.
சபாஷ்.
யார் தெரியல?
யாரு?
நெத்தி நிறைய பட்டை, கழுத்துல தொங்குது உத்திராட்சை கொட்டை,
ஆஹா.
கொட்டை.
கையில வச்சுக்கிறார் கட்டை கொட்டட்டு.
இவரு பொட்டை.
டேய், யாரா பொண்ணு? நானாடா? டேய் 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 டேய், வாங்க. உனக்கு கல்யாணம் ஆகி போச்சா? கல்யாணம் ஆகி போச்சா?
கல்யாணம் நடக்கல, கல்யாணம் ஆயிடுச்சு.
நடக்கல, ஆயிடுச்சு. சரி, குழந்தைங்க ஏதாவது
இருக்குது. ஊரானுக்கு பிறந்தது ஒண்ணு, எனக்கு பிறந்தது ஒண்ணு.
என்னடா ஊரான பொண்ணு
நீ வேற தப்பா நினைக்காதீங்க.
எப்படி?
புள்ள இருந்தாக்க நம்ம கட்சி வரும், நம்ம சாவரம், நம்ம வீடு, நம்ம சொந்த பந்தம், கடைசி வரலும் புள்ள நம்ம வீட்டுலயே இருக்கும்.
சரி, அது எப்படி இருக்கும்?
பொண்ணு பிறந்த கடைசி வரலும் இருக்குமா? எங்கேயோ ஒரு பார்த்து என்னென்ன ஊர்ல தெரியாத ஒரு மாப்பிள்ளை பார்த்து கல்யாணம் பண்ணி கொடுக்கல.
ஆமா, அது எப்படி தெரியும்?
எந்த ஊருக்காரன்னு இப்ப தெரியுமா? உன் குண்டை முந்து விட்டது இருக்குமோ?
ஐயா கொட்டை வீயோ எங்கன்னா ஏறுண்டா.
அதான் பொண்ணு பண்ண ஊரானுக்கு, புள்ள பண்ண வீட்டுக்கு.
ஓ அப்படியா?
ஆமாங்க, எனக்கு ஆயிடுச்சு, ஆகி போச்சு,
ஏண்டா உனக்கு திருமணம் ஆகி போச்சா? ஏய், நீ ஆகி போண்டா உச்சா போண்டா நான் கேட்கல.
இல்ல அவ போகுதுன்றா அவன்.
ஆகி போச்சியா,
அப்படியா? சரி சரி, பரவாயில்ல.
ஆயிடுச்சு எனக்கு கல்யாணம்.
உனக்கு திருமணம் இந்த குழந்தை கிடையாது. எப்படி பிறக்கும்?
ஏன் ஏன் போடுறாதியா?
பிறக்காது, பிறக்காதுடா.
நீ என்ன டாக்டர்?
டேய், என்ன பார், என் உருவத்தை பார்.
ஏன் ஏன் எத்தனை பேரு?
நான் எனக்கு எத்தனை பிள்ளைகள் தெரியுமா? 60 பிள்ளைகள்.
கல்யாணம் ஆயிடுச்சா? கல்யாணம் ஆகாது 60 பசங்களா?
60 பிள்ளைங்க,
கல்யாணமே நடக்கல, 60 பிள்ளைடா.
3 வேளை சோறு மட்டும்தான் இடைவேளை, மற்றதெல்லாம்
அது கிடையாதுடா. டேய், கல்யாணம் நடக்கவே இல்லை, ஆனா 60 புள்ள பெற்றிருக்கேன்.
எப்படி சாமி?
கல்யாணம் நடந்து போச்சு, உனக்கு குழந்தையே இல்ல.
ஆமா, கிடையாது.
இப்ப நீ சொன்னிய பொட்ட நானா இல்ல நீயா?
மீசை வச்சுக்கின்னு காலரை தூக்கி விட்டுக்கின்னு வெள்ளை வேஷ்டி வெள்ளை சேவை வெள்ளை கட்டிக்கிட்டு ஊருக்கெல்லாம் பஞ்சாயத்து பண்ணினா ஆம்பளை ஆம்பளைன்றவெல்லாம் ஆம்பளை கிடையாது.
இல்ல,
கட்டின பொண்டாட்டி சொன்ன என் வீட்டுக்கார ஆம்பளைன்னு, பொண்டாட்டியே இல்லாத புள்ள பத்தி நீ ஆம்பளையா?
ஏன் 60?
அது சொல்லு, அதை சொல்லு.
நீ ஆம்பளை?
அண்ணா, அண்ணா, அது புள்ள பெத்தாரு. இவரு ஆம்பளையாட்டு புள்ள பெத்துக்கலையே, இவரு பொம்பளையா மாதிரி தானே புள்ள பெத்துக்கிறாரு.
ஆடா பொட்ட மாடு.
டேய், ஒரு நேரத்துல
என்ன ஆம்பளை பேசுனியா?
நேரத்துல அது வேணாம்.
இல்ல இல்ல, ஒரு நேரத்துல உங்களை மாதிரி,
எங்களை மாதிரி
எங்களை மாதிரியா?
ஆமா, கர்வத்தோட இருந்தேன்.
என்ன இருக்காதான் பின்ன ஆம்பளைன்னா கர்வம் இருக்கதானே செய்யும்.
அப்ப நாங்க கௌரவமா
அது ஒரு நேரத்துல இருந்தேன், இப்ப இல்ல.
அப்ப இப்ப இல்ல, அப்ப நீ மாத்த
டேய், அது இல்லடா, கர்வம் எல்லாம் போயிடுச்சு.
கர்வம் போயிடுச்சு.
என்ன கர்வம்?
என்ன கர்வம்?
பிரம்மச்சாரி.
ஓ பிரம்மச்சாரி.
பிரம்மச்சாரி விடத்திலே நான் தான் கர்வம் வச்சவன். பகவான் பார்த்தான், மோகினியாக அவதாரம் எடுத்தான்.
பார்த்தேன். ம் ம் புரிஞ்சு போச்சு.
என்னோடு ஒன்று சேர்ந்து என் பிரம்மச்சாரி விரதம் கறந்து விட்டது. ஆனால் பகவானுக்கும் எனக்கும் பிறந்ததான் 60 பிள்ளைகள்.
ம் அப்போ நீ ஷோரூம்ல இருக்கிற புது வண்டி இல்ல, எப்சி போய் வர வேண்டிய வண்டி.
சரி, அது ஒரு சாமி 60 பேர் சொன்னில்ல, எங்க இருக்கிறாங்க 60 பேரும்?
யார் அவன்? ஆமா, டேய், பூலோகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
பூலோகத்துல எங்க இருக்கிறாங்க? எந்த ஊர் எந்த ஊர்ல இருக்கிறாங்க? மத்த தமிழ்நாட்டை பத்தி தமிழ் பேசியா?
ஏய், இந்த 60 குழந்தைகள் தான் 60 வருடங்களா வந்ததுடா.
அட பாவி,
அதுக்குன்னா தமிழ் தமிழ் பத்தி.
ஓ அப்ப ஆங்கில வருடம் இல்லாம தமிழ் வருடங்கள் 60 சொல்றாங்களே, அந்த 60 வருடங்களை பிள்ளையாக பத்தி நீங்க தானா?
நானேதான்.
என் சாமி.
ஐயா சாமானே, உன்னை குஞ்சு கும்பிடுகிறேன் ஐயா, குனிந்து வணங்குகிறேன்.
போய் ஏன்டா நீ செய்ய போற? நல்லது, இப்போது அது புரிந்து விட்டதா?
சரி விடு.
சரி,
ஆமா சாமி,
முற்றம் துறந்தவன் சொல்வார்கள், மூவாசையும் வெறுத்தவன் சொல்வார்கள்.
யார் இவனுக்கு எந்த ஆசையும் கிடையாது.
ஆமா, எந்த ஆசையும் கிடையாது,
மண்ணாசை, பொன்னாசை, பொருளாசை, எந்த ஆசையும் கிடையாது.
கிடையாது, கிடையாது.
எல்லா ஆசையும் விட்டுட்டு வந்து எல்லா ஆசையும் வெறுத்தியே ஏன் சுவாமி நீ சாப்பாட்டு ஆசை மட்டும் வெறுக்கவில்லை?
அறவே வெறுத்தவன்.
ரெண்டு ரைஸ் அடிக்கிறான் அவன் துண்டு
அடி குமுறா மாதிரியா குழப்பி சேர்வ விட்டு.
அதெல்லாம் கிடையாதப்பா, வேறொருவனாக இருக்கும்.
சரி, வேற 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 என்ன இருக்கிறாரு அவள் தானே.
நான் இங்க தேடி வந்த காரணம் என்ன தெரியுமா? உள்ளே என்னுடைய தந்தை இருக்கிறாரா? அவரை பார்க்க வேண்டும் என உத்தரவு.
சிக்கன் ரைஸ் சாப்பிட்ற கொஞ்சம்
ஏய்
உபச்சார பீடையை தர்மம் கொடுத்தவன்.
அது பாதி சாப்பிட்டேன்.
அட முண்டா கோபி, உன் நாட்டுல தட்டை போட்டு கொடுத்தா ஓத்தால திருவண்ணாமலை கோபுரம் முட்டை குட்டி சோத்துல போட்டுருது.
அப்போ எங்கள் அப்பா அம்மா எவன் முட்டி கிடக்குது. சரி விடு சாமி, என்னத்து வந்த என்னத்து வந்த நீ?
சரி, தந்தை எடுத்து உத்தரவு வாங்கிட்டு வரணும்.
பேர் என்னன்னு கேட்காது, நான் தங்கிட்டு ஊத்துருவான். எப்படி போச்சா?
ஏண்டா இவ்வளவு நேரம் நான் என்ன சொன்னீங்கன்னா இங்க பேரை கேட்கிறேன்.
என்ன
தெரியல உனக்கு இது என்னது?
ஏண்டா இது தெரியவில்லையா?
இது சத்தியமா கிடையாது.
இதுதான் யோகதண்டி என்று சொல்வார்கள். முனிவர்கள்.
நான் ஒத்துக்க மாட்டேன்,
போய் சொல்லாத.
பேர் என்ன?
நான் ஒத்துக்க மாட்டேன். சிஷ்யா என்ன தெரியுமா இது?
வாவ், என்னது சொல்லித்தல.
வாங்கி சலூன் கல்ல தலைக்கு முட்டு கொடுக்கறது இது. இருந்தாலும் போய்க்கிறான்.
ஆ
லைன்ல 4 பேர் இருக்கிறாங்க, உட்கார்றான் நிக்கிறது அவரு.
அதானே.
அவங்களே தெரியாம கட்டி.